வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சன்லேருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம வெண்டைக்காவை வச்சு ஒரு கிறிஸ்பியான டிஷ் செஞ்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். வெண்டைக்காவை கால் கிலோ எடுத்துக்கணும். அதை நல்லா கழுவிட்டு ஒரு துணியால் நல்லா தொடச்சிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அதில் இருக்க மேலே கீழே எல்லாத்தையும் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அதை ரெண்டாக கட் பண்ணி உள்ளே இருக்கிற இந்த விதையெல்லாம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நம்ம வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இதோ இந்த மாதிரி துண்டாக்கி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாக்கா இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு காட்டுறோம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம கடலை மாவு ரெண்டு டீஸ்பூன், அரிசி மாவு ஒரு டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் ஒரு டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், ரெண்டு டீஸ்பூன் வந்து தயிர், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ கடலை மாவு போட்டுக்கலாம். மேலே அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர், தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோ. கொஞ்சம் கம்மியாக கூட போட்டுக்கலாம். காரம் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு தேவையான அளவுக்கு உப்பு, ரெண்டு ஸ்பூன் நம்ம தயிர் எடுத்து வச்சுருந்தோம், அதையும் இதில் கலந்துக்கலாம். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர்லாம் கலக்கிறதெல்லாம் நம்ம கிறிஸ்பிக்கு தான் இதெல்லாம் செய்யறது. நம்ம டேஸ்ட்டுக்கு தான் தயிர்லாம் சேர்க்குறோம். எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சுட்டோம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் மூடி வச்சுருவோம். அடுப்பு பற்ற வச்சிட்டோம். அது மேலே பாத்திரத்தை வச்சாச்சு. இதில் எண்ணெய் ஊற்றிக்குவோம். வெண்டைக்காயை பொரிக்கிற அளவுக்கு திட்டமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கணும்.
இப்போ நல்லா சேர்ந்துருச்சு, எடுத்துடலாம். வெண்டைக்காயை நம்ம உள்ளே இருக்கிற விதையை எதுக்கு எதுக்கு எடுக்கிறோன்னா, அது பார்த்திங்கன்னா நம்ம இந்த டிஷ் செய்யும்போது எண்ணெயிலேருந்து நம்ம மூஞ்சியில் அடிக்க முடியாது. படால் படால்னு வந்து அப்படியே வெடித்து இந்த மூஞ்சி கை கால் எல்லாத்துலேயும் படும் அது. அதனால தான் அந்த விதையை எடுக்கிறது நம்ம. வெண்டைக்காய் கிறிஸ்பி ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.